வணக்கம், நான் உங்கள் driver mathew. நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து வாடகைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ரெகுலராக கம்பெனி லோடு கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும், ஏதாவது கம்பெனியில் லோடு இருந்தால் சொல்லுங்கள், ரெகுலராக மாத வாடகைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்காவது தேவைன்னா அவருடைய கான்டாக்ட் நம்பர் இதில் கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேற்கொண்ட விவரங்கள் கேட்டு தெரிஞ்சு இந்த வண்டியை வாடகைக்கு பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம்னு தெரிவிச்சுக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது இந்த வண்டி.
சார்.
வண்டி என்ன மாடல் அது?
சார், அது 13 மாடல் சார்.
13 மாடல். சரி, இந்த வண்டி வந்து வாடகைக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல.
எங்கே இருந்தாலும் ஓகேங்க சார்.
சரி சரி. இப்போ டிரைவர் போட்டு ஓட்டுற மாதிரி தான், நீங்கள் யாரும் ஓட்டுற மாதிரி இல்லை.
இல்லை, நாமளே ஓட்டிடலாம் சார், நம்மளே ஓட்டிடலாம். நானே
உங்கள்கிட்ட அதாவது வாடகைக்கு கேட்பாங்க, டெய்லி இவ்வளோ கொடுத்துட்றேன், எனக்கு கொடுத்துருங்க, நான் ஓட்டிக்கிறேன் கம்பெனியில் அப்படின்னு சில பேர் கால் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க. டிரைவர் ஓகேயா இருந்தால் நம்ம கொடுத்துடலாங்க சார். கொடுக்குற வாடகை நியாயமான வாடகையாக இருந்தால் நம்மளுக்கு ஓகே சார்.
சரி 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 சரி.
ஓகே.